இந்த கால்வாயில பசங்க எவ்வளவு ஜாலியாக நீச்சல் அடிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நீச்சல் அடிச்சு குளிக்கணும்னு ஆசையா இருந்தா ஆசை மட்டும் பத்தாதுங்க, கண்டிப்பா நீச்சல் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி என் நீச்சல் தெரியாது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு வேற இடம் இருக்கு. இந்த இடம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பவானியில் உள்ள காளிங்கராயன் அணைக்கட்டு. காளிங்கராயன் அணைக்கட்டுக்குள்ள பர்மிஷன் இல்லை, அல்லது வெளியே போற வாய்க்கால தான் அந்த பசங்க குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி, அப்படி இந்த காய் அந்த கால்வாயில எனக்கு குளிக்க தெரியாதே, நான் என்ன பண்ணட்டும், நீச்சல் அடிக்க தெரியாதே அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த இடத்தோட பேர் வந்து உத்திராண்டன் கோயில் அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா காமிக்கும். இதுவும் பவானியில தான் இருக்கு. இங்க பாருங்க, போட்டிங் கூட போகலாம். அந்த மாதிரி கவர்மெண்ட்லேயே ஒரு ஆர்டிஃபிஷியலாக பொதுப்பணித்துறையில இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. வருடத்துல எல்லா நாட்களும் இந்த தண்ணி வந்துட்டு தான் இருக்கும். இதில் ஜாலியாக குளிக்கலாம். ஆழமற்ற பகுதி இது. வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவிரியின் துணையாறான பவானி ஆறு. அந்த பவானி ஆறுக்கு நடுவில் தான் காளிங்கராயன் அணைக்கட்டு பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு ஒரு குறுநில மன்னனால். அந்த மன்னன் பேர் காளிங்கராயன் என்பதனால் அந்த அணைக்கும் காளிங்கராயன் அணைக்கட்டுன்னு பேர் அவர் பேர்ல பேர் வச்சிருக்காங்க. காளிங்கராயன் கால்வாய்னு வச்சிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்துல முக்கியமான ஒரு வாட்டர் சோர்ஸ் இந்த கா பவானி இந்த காளிங்கராயன் அணையும் இந்த பவானி ஆறும். இந்த ஆறு தான் போய் நம்மளுக்கு எங்க இருக்குதுன்னா சங்கமேஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு காவிரி ஆறோட்ட சேர்ந்துருக்கு. பாருங்க, செம்ம ஜாலியாக குளிக்கலாங்க. அருமையான பிளேஸ் குளிக்கிறதுக்கு. குறிப்பாக வீக்கெண்ட்லாம் போனீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரியே தான் அங்கே இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பழக்கடைகள், ஐஸ்கிரீம் விற்கிறது, இந்த மாதிரி கடைகள் எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் உத்தராயணன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அங்கேயே சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். பிக்னிக் போகிற மாதிரி ஒரு ஃபேமிலியோட எங்களுக்கு வந்து போகிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட் வேணும் அப்படின்னா இந்த உத்தராயணன் கோயில் வந்து ஒரு நல்ல ஸ்பாட். ஒரு நாள் நீங்கள் தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அருமையான பிளேஸ்ங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு செம பிளேஸ் இது. ஆனால் எப்பயுமே இங்கே தண்ணி இங்கே வந்துகிட்டே இருக்கும். எப்பயும் மக்கள் நடமாட்டமும் இருக்கும். ஏன்னா அங்கேயே போர்டு வச்சுருக்காங்க, திருடர்கள் ஜாக்கிரதைன்னு. அதனால் அவங்க திங்ஸ் வந்து நீ பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அங்கே போகணும். நீங்கள் ஃபோர் வீலரில் போகலாம், கார்ல இந்த இடத்துக்கு போகலாம், அதுக்கான வழிகள் இருக்குது. Two wheeler and four wheeler நிறைய பேர் வந்துகிட்டே தான் இருக்காங்க. சாட்டர்டே சண்டேஸில் நீங்கள் வந்து இந்த இடத்த கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். ஆழம் குறைவு தாங்கங்க. கொஞ்சம் தண்ணி ஃபோர்ஸாக வந்தாலும் கூட மக்களுடைய ஓரமாக நின்று குளிக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. படிக்கட் படிக்கட்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டி விட்டு பண்ணியிருக்காங்க. இது அந்த உத்தராண்டன் கோயில்.
இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஜனங்க அங்கங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமான இல்லை, கொஞ்சம் குரங்குகள் தொல்லை கொஞ்சமாக சுமாராக உண்டு. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, ஓரளவுக்கு குரங்குகள் அங்கே இருக்க தான் செய்யுது. அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம வந்த வழி. வழி எப்படி இருக்குன்னு பாருங்க. காவிரி ஆற்றங்கரையின் மற்றும் ஒரு வியூ பாயிண்ட் அல்லது மற்றும் ஒரு கோயில் அல்லது மற்றும் ஒரு பொழுதுபோக்கு இடத்திலிருந்து மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.